முல்லைத்தீவு புத்துவெட்டுவான், கிளிநொச்சி, Canada Brampton ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த வல்லிபுரம் யோகராஜா அவர்கள் 31/7/2024 புதன்கிழமை அன்று காலமானார். அன்னார் வல்லிபுரம் பாக்கியம் தம்பதிகளின் அன்பு மகனும், குமாரசாமி சரஸ்வதி தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலம் சென்ற ஜெயந்தினி அவர்களின் அன்பு கணவரும், ராசையா மகேஸ்வரி செல்வராசா, காலம் சென்ற தங்கராசா யோகேஸ்வரி ராஜேஸ்வரி ஆகியோரின் அன்பு சகோதரரும், விவேகானந்தன், தனவேந்தன், கௌசல்யா, தீபாகரன், தமிழ்வாணி ஆகியோரின் அன்பு தந்தையும், அனுஷியா, நிஷாந்தினி, நாகேந்திரன், கோபிகா ஆகியோரின் அன்பு மாமனாரும், அக்ஷிகா, பகலவன், சுகிதன், சாயீஷன், அகரன், சாகித்யா, துர்கா ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.